விருச்சிக ராசிக்காரங்க சாவே வந்தாலும் கடைசி வரைக்கும் துணை நிற்பாங்க, பாதியிலே விட்டுட்டு போயிட மாட்டாங்க. ஆனால் நம்ம விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல நண்பர்கள் இல்லை. அதுதான் இங்கே வருத்தத்துக்குரிய விஷயம். பொதுவாக எல்லா விருச்சிக ராசிக்காரங்களுக்குமே நட்பு அப்படின்ற விஷயத்துல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லைங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு உதவுவாங்க, ஆனால் அவசர ஆத்திரத்துக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யாருமே உதவ மாட்டாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு நாதியற்ற வாழ்க்கை அப்படின்னு கூட சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்க தன் வாழ்நாளில் நல்ல நண்பர்களை தேடி பார்க்குறாங்க, கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே நல்ல நண்பர்கள் இருந்தாலும் அவங்க சீக்கிரமாக பிரிஞ்சு போயிடுறாங்க. நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இது கண்டிப்பாக நடக்குது. விருச்சிக ராசி நேயர்களே, நீங்கள் என்றைக்குமே தனிக்கட்டு ராஜா தான். நட்புக்காகலாம் ஏங்காதீங்க. உங்கள்கிட்ட நல்ல விதமாக பழகுறாங்களா அவங்ககிட்ட நல்ல நட்புணர்வோடு இருங்க. உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்களா அவங்கள்ட்ட ஒதுங்கி போயிருங்க. நீங்கள் உங்களை நம்பி இருக்கிறவங்கள நேசிங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்கள நேசிங்க. உங்கள்கிட்ட உதவி கேட்குறவங்ககிட்ட, உங்களுடைய அன்புக்காக ஏங்குறவங்ககிட்ட உங்களுடைய அன்பை நட்புணர்வை வெளிப்படுத்துங்க. போகிறவங்க வர்றவங்ககிட்டலாம் நீங்கள் நட்பு, பாசம், அன்பு இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் அன்பை பாசத்தை அள்ளி கொடுக்குற ஒரு பிறவி, அதை எதிர்பார்க்குற பிறவி இல்லை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.